திமுகவின் முக்கிய எம்பியான டிஆர் பாலு மற்றும் எம்பி ஆ ராசா அவர்கள் உளவுத்துறை அதிகாரிகளிடம் ரகசியமாக பேசிய ஆடியோவானது டிஎம்கே ஃபைல்ஸ் மூலமாக அண்ணாமலையாரால் வெளியிடப்பட்டதுங்க. இதை பற்றிய ஒரு தகவலை இந்த வீடியோ பார்க்கலாம். டிஎம்கே ஃபைல்ஸ் என த்ரில்லாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தற்சமயம் வரை வெளியிட்டு வருகிறார். இதுவரை மூன்றுக்கும் மேற்பட்ட ஆடியோக்கள் வெளியாகி உள்ளன. இந்த மூன்று ஆடியோக்களும் எம்பி ஆ ராசா அவர்களையும் டிஆர் பாலு அவர்களையும் பெரிதாக தாக்கம் ஏற்படுத்தலை. ஆனால் இதுக்கு மேலே வெளியிட போகிற இந்த மூணுமே அவருக்கு ஆப்பு தான். பாஜக வெளியிட்டவுடன் இந்த இரண்டு எம்பிக்கள் மீது நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு இருவரும் தன்னுடைய அமைச்சர் பதவியை இழந்து கைது செய்யப்பட இருப்பாங்க அப்படின்ற ஒரு அதிர்ச்சியான தகவல் பாஜகவில் வெளியாகி இருக்குங்க. அதை பற்றிய ஒரு முழுமையான காணொலியை தான் இந்த வீடியோவில் நாம் விளக்கமாக பார்க்க போகிறோம். திமுகவை பொறுத்தவரை வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் வாழ்வா சாவா அப்படின்ற ஒரு தேர்தலாகவே காணப்பட்டது. இதில் முக்கிய எம்பியான ஆ ராசா மற்றும் திமுகவின் மூத்த எம்பியாக இருக்கக்கூடிய டிஆர் பாலு அவர்கள் குறித்தும் ரகசிய ஆடியோ வெளியிடும் போது மக்கள் மத்தியில் இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்ற நிலைமையானது ஏற்பட்டு இவர்களுடைய வாக்குகள் சிதறடிக்கப்படும் என்பதற்காகவே அடுத்தடுத்து ஆடியோக்கள் வெளியிடப்படும் அப்படின்ற தகவலும் வெளியாகி இருக்கிறங்க. குறிப்பாக திமுகவுடைய நிற்கக்கூடிய தொகுதிகளில் எந்த தொகுதி ரொம்பவே வீக்காகவும் அடுத்தடுத்து ஆடியோக்கள் அந்த தொகுதியில் வெளியிடப்படும் அப்படின்ற தகவலும் வெளியாகியிருக்கு. தற்சமயம் அந்த வீக்கான தொகுதிகளில் வெற்றியடையக்கூடிய வாய்ப்பே இல்லாத தொகுதியாக இருக்கக்கூடியது என்று பார்க்கும் பொழுது ஆ ராசா எம்பி தொகுதியான அவர் ரொம்ப வீக்கான தொகுதியாக காணப்படுவது சொல்லப்படுதுங்க. எம்பி ஆ ராசா குறித்து ஆடியோ வெளியானதும் அது திமுகவிற்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியதோடு திமுகவை பல இடங்களில் தோல்வி அடைவதற்கும் அதுவும் ஒரு முக்கிய காரணமாக இருந்ததாக சொல்லப்படுதுங்க. இன்னும் நாடாளுமன்ற தேர்தல் நெருங்குவதற்கு ஒன்றரை மாதங்கள் மட்டுமே உள்ள சூழ்நிலையில் மீண்டும் திமுகவை குறித்து மூன்று டேப்புகளை மாநில தலைவர் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வெளியிட போகிறதா சொல்லியிருக்காரு.
அடுத்து வெளியாக போகிற இந்த ஆடியோவை பொறுத்தவரை திமுகவுடைய ஒட்டுமொத்த தோல்வியும் உருக்குலைக்க பண்ணும் அளவுக்கு இருக்கும். அந்த அளவிற்கு அந்த ஆடியோவில் இவங்க பேசியிருக்காங்க அப்படின்ற மாதிரி அண்ணாமலையே சொல்லியிருந்தாங்க. அதை எடுத்து பார்க்கும் பொழுது பாஜக மேலும் மேலும் வளர்வதற்கு இந்த ஆடியோக்களும் ஒரு முக்கிய காரணமாகவே பார்க்கப்பட்டது. குறிப்பாக எம்பிக்களும் அந்த ஆடியோவில் பேசும் பொழுது பல மர்ம முடிச்சுகள் போட்டே பேசியிருந்தாங்க. இதை உளவுத்துறை அதிகாரிகளும் காத்ததுக்கு அடுத்தடுத்து ஆடியோக்கள் வெளியிட போகிறதா சொல்லியிருக்காங்க. திமுகவுடைய தோல்வி நிச்சயமாக்கப்பட்டதுங்க. பாஜகவுடைய வளர்ச்சி நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போகுதுங்க. இதனால் ஆ ராசா அவர்கள் கைது செய்யப்படுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பொறுத்திருந்து நம்ம பார்க்கலாம். இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பண்ணலாம். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.